ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள் விவகாரத்தில் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் திமுக தொடர்ந்து துரோகம் செய்து வருவதாக anbumani ramadoss குற்றம் சாட்டியுள்ளார். இரட்டை வேடமும் சந்தர்ப்பவாதமும் நிறைந்த திமுகவின் இந்த துரோகத்தை தமிழக மக்கள் மன்னிக்கவே மாட்டார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபது இடங்களில் ஹைட்ரோ கார்பன் கிணறுகளை அமைக்க ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கு அனுமதி அளித்த தமிழக அரசு அதற்கு உழவர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் கடும் எதிர்ப்பு எழுந்ததை தொடர்ந்து அதன் முடிவை திரும்பப் பெறுவதாக அறிவித்திருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். இந்த முடிவின் பின்னணியில் திமுக அரசின் மக்கள் நலனை விட இரட்டை வேடமும் சந்தர்ப்பவாதமும் தான் நிறைந்திருக்கிறது என சாடியுள்ளார். ஹைட்ரோ கார்பன் கிணறுகளை அமைக்க அனுமதி அளிக்கப்பட்ட செய்தி வெளியானதுமே அரசியல் கட்சிகள், உழவர்கள் அமைப்புகள் உள்ளிட்டவற்றிடமிருந்து கண்டனங்கள் குவிந்தன. இந்த விவகாரத்தில் திமுக அரசின் துரோகத்தை பாட்டாளி மக்கள் கட்சிதான் முதன் முதலில் அம்பலப்படுத்தியது. தமது துரோகம் வெட்ட வெளிச்சமாகிவிட்டதை உணர்ந்த திமுக அரசு இனியும் மக்களை ஏமாற்ற முடியாது என்பதை உணர்ந்துதான் முடிவை திரும்பப் பெற்றுள்ளது. ஹைட்ரோ கார்பன் கிணறுகளை அமைக்க ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கு அனுமதி அளித்தது மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம்தான். இந்த அமைப்பு தமிழக அரசின் கீழ் செயல்படும் அமைப்பாகும். ஹைட்ரோ கார்பன் கிணறுகளை அமைக்க அந்த அமைப்பு தன்னிச்சையாக அனுமதி கொடுத்துவிட்டதைப் போலவும் அது குறித்த செய்தி தமக்கு தெரிந்தவுடன் உடனடியாக அதை தடுத்து நிறுத்திவிட்டதைப் போலவும் திமுக அரசு நாடகமாடுகிறது. இது அப்பட்டமான பொய். மாநில அரசு வகுத்து தரும் கொள்கையின்படிதான் சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் முடிவெடுக்க முடியும். ஆணையத்தின் முடிவின் பின்னணியில் இருப்பது திமுக அரசுதான். மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் திட்டங்களை திணிப்பது, அதற்கு மக்களிடம் எதிர்ப்பு எழுந்தால் உடனடியாக திரும்பப் பெறுவது என்ற உத்தியைத்தான் திமுக அரசு கடைபிடித்து வருகிறது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் திட்டங்களை காவிரி பாசன மாவட்டங்களில் செயல்படுத்த அனுமதித்த திமுக அரசு அதற்கு மக்களிடம் எதிர்ப்பு எழுந்தவுடன் ஆய்வுகள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டதாக பல்டி அடித்தது. காவிரி பாசன மாவட்டங்களில் நிலக்கரி சுரங்கங்களை அமைப்பது, மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பது ஆகியவற்றிலும் திமுக அரசு இதே நாடகங்களைத்தான் அரங்கேற்றியது. தமிழ்நாட்டை பாலைவனமாக்கும் முயற்சிகளுக்கு திமுக கடந்த பதினைந்து ஆண்டுகளாகவே துரோகம் செய்து வருகிறது. அப்பட்டமாக துரோகம் செய்து ஊடகங்களின் உதவியுடன் அதை மறைக்கும் முயற்சிகள் இனியும் வெற்றி பெறாது. இந்த விவகாரத்தில் திமுக செய்த துரோகங்களை மன்னிக்க தயாராக இல்லாத தமிழ்நாட்டு மக்கள் வரும் தேர்தலில் திமுகவுக்கு பாடம் புகட்டுவதற்கு தயாராகி காத்திருக்கின்றனர் என்று அன்புமணி தெரிவித்துள்ளார்.